அழுத்துயல் வாச அலைமகள் மகிழேச, அழுத்துயல் வாச அலைமகள் மகிழேச, அச்சுதனே முகுந்த, அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா, அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா, ஓம் நமோ நாராயண. நாராயண நாராயண. ஆதிசன சயன அருள் தருவாய் வாமனா, ஆதிசன சயன அருள் தருவாய் வாமனா, புனிதனை மீட்டு புண்ணியனி அருள்வாய். ஆதிசன சயன அருள் தருவாய் வாமனா, புனிதனை மீட்டு புண்ணியனி அருள்வாய். நாரணபுரனே நாரணபுரனே நாரணபுரனே, நான்மறை வேதம் தந்த, நான்மறை வேதம் தந்தே தத்துவ குணசீலனி, நான்மறை வேதம் தந்த தத்துவ குணசீலனி, ஓம் நமோ நாராயண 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 நமகே, ஹரி நமோ நாராயண நமகே, ஓம் நமச்சிவாய நமகே. வாடி வாடி வருதல் மணக்கா வருதல் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடி அவரது கல்வி கருதி ஓடினேன் ஓடி உய்வதல் பொருளா உணர்வு பெருமிதம் அறிந்து நாடினை நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயண என்று சொல்லக்கூடிய விஸ்வகடாட்சத்தால் நான் கண்டு மேற்பட்ட நான் என்று அதிகாலை பொழுது எழுந்தது. நேம நிஷ்டங்களை முடித்து ஈரேழு பதினான்கு லோகமும் சென்று வருகின்ற மார்க்கத்திலே பராபரத்தில் பரம் தோன்றி, பரத்திலே சிவம் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே நாதம், நாதத்திலே விந்து, விந்துவிலே சதாசிவம், சதாசிவத்தில் மகேஸ்வரன், மகேஸ்வரன் ருத்ரமன், ருத்ரமனை விஷ்ணு, விஷ்ணுவில பிரமா, பிரமாவிலே ஆகாயம், ஆகாயத்தில் அக்னி, அக்னியில வாயு, வாயுவில பிருதிவி, பிருதிவிலே அப்பு, அப்புவிலே அன்னம் என்ற அன்னத்தினால் தேவர்கள், மனிதர்கள், பறவைகள், விலங்குகள், தாவரங்கள், நீர் வாழ்வனை நில வாழ்வு என்று சொல்லக்கூடிய ஏழு வகை தோற்றமும் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ வேதங்களை படைக்கக்கூடிய ஆழத்திலே, அந்த ஆழத்திலே, வருங்காலத்திலே, என் குலத்திலே, மூலாதாரத்திலே தான் இருந்து வாசி முடிக்கின்றார். பிண்டம் முடிக்கிறார் என்று சொல்லக்கூடிய என் தந்தை பிரமதேவனை கண்டு வணங்கி ஆசைகள் வளப்பெற்றுக் கொண்டு அதற்கடுத்தாற்போல் இயல், இசை, நாடகம் என்று சொல்லக்கூடிய முத்தமிழுக்கும் எரிக், எஜும், சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களுக்கும் ஆயுர்வேதம், அர்த்த வேதம், தனுர் வேதம், காந்த ரூபம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களுக்கும் வேதாந்தம், வைசேடிகம், பாட்டம், பிரபாகம், உத்தரமீமாசை, பூர்வமீமாசை என்று சொல்லக்கூடிய ஆறு சாஸ்திரங்களுக்கும் பதினெட்டு புராணங்களுக்கும் இருபத்தி எட்டு ஆகமங்களுக்கும் முப்பத்தி ரெண்டு தர்மத்திற்கும் அறுபத்தி நாலு கலை ஞானத்திற்கும் தொண்ணூத்தி ஆறு தத்துவத்திற்கும் ஆகப்பட்ட அங்கத்திற்கும் ஆதாரமாக விளங்கக்கூடிய வெள்ளை கிளை உடுத்தி வெள்ளை பனி பூண்டி வெள்ளை கமலத்தை வெட்டிருப்பார். வெள்ளை அரியாசனத்தில் அரசனோடு சரியாசனம் வைத்த தாய் என்று போற்றக்கூடிய எனது தாய் கலைவாணியை கண்டு வணங்கி ஆசைகள் பல பெற்றுக் கொண்டு நேராக கைலங்கிரி சென்றடைந்தேன்.
எதுக்குன்னு?
அங்கு விட்டுக்கக்கூடியவனோ அஞ்சு மூணு விட்டாரா அனாதி என மந்திரம் நெஞ்சில் நிறுத்தி கொண்டு நீரொரு செப்பரே பஞ்சமான வாதங்கள் நூறு கோடி செய்யணும் பஞ்சு போல பறந்துடுவேன். நான் மறைகள் பெரும் என்று சொல்லக்கூடிய இந்த கைலாச மதியானை கண்டு வணங்கி ஆசைகள் பல பெற்றுக் கொண்டு இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தி, குடிலா சக்தி, யோகா சக்தி என்ற வரிசையில் இந்த ஆதிபரா சக்தியை கண்டு வணங்கி ஆசைகள் பல பெற்றுக் கொண்டு மீண்டும் நேராக வைகுண்டம் சென்றடைந்தேன்.
மறுபடியும் எதுக்கு?
மெச்சமகள் வெங்கடவா வெண்பாவின் வாதிகளே இச்சைநூல் ஜென்மம் எடுக்கவா மச்ச குருமா கோலா சிங்காலா மாராமா ராமாரா மாலாவா திறந்து சொன்னானே மச்சா கோருமா வராகா வாமனா நரசிங்கா பரசுராமா ராமா பலராமா கிருஷ்ணா கல்கின்னு சொல்லக்கூடிய அது எந்த முல்லா அபூர்வ கோவில் கொண்டு ஆள் கடலை வல்லு கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீமத் நாராயணமூர்த்தியை கண்டு வணங்கி ஆசைகள் வளப்பெற்றுக் கொண்டு வீரலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, சந்தான லட்சுமி, தானிய லட்சுமி என்ற வரிசையிலே எனது பாட்டு மகாலட்சுமி கண்டு வணங்கி ஆசைகள் பல பெற்றுக் கொண்டு திரேதாயுகம் திரேதாயுகம் துவாபர யுகம் நடந்து கொண்டு இருப்பதோ அறந்தாங்கி காசி கலியுகம். கலியுக கடவுள் கந்த பெருமானுக்கு தொண்டு செய்ய வண்ணமாக அற்புதமான வேள்விமலை சாரல் வந்துள்ளேன். கலகம் கிடைக்க வேண்டுமானால் யாரை வணங்குவது, எப்படி வணங்குவது என்று பார்க்கின்ற பொழுது ஒரு தொழில் செய்தால் அதில் விக்கனம் வராமல் இருக்க அந்த விக்ன விநாயகரை வணங்குவது முறையாகும். அல்லல்வோம் வல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்து கொள்ளைவோம் போகா தேருவோம் நனசர் குணமதிய மாமனுலை வீட்டிருக்கும் செல்வா கணபதியை கைகொள்ள கால் என்று சொல்ல கிணங்க ஐந்து கரத்தோனை ஆணை முகத்தினை இன்று இளமரை போட்டமட்டனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்திகள் வைத்தடி போடுகிறோம் என்று சொல்லி அவரை வணங்கி அவரோடு இணங்கி நம் கழகத்தில் தோங்குவது சித்தமாகும். நாராயண நமக. எல்லாம் அந்த விநாயக பெருமானை, எல்லாம் அந்த மகா கணபதியை, எல்லாம் அந்த சொர்ண விநாயகரே இரண்டரை சுதிகளை போற்றி பாட வேண்டும். அவன் இன்றி ஓர் அணுவும் அசையாது என்று சொன்னார்களே. ஆக அந்த விநாயகனை வணங்குவதற்கு முன்னாலே ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும். அப்படி கலகம் செய்யாது போனால் சிறந்தாப்படுத்த ஆயிரத்தோடு சுமராக வெடிக்க கடவுள்.
எனது அண்ணன் தக்கன் கொடுத்த சாபத்தினால் கலகம் எங்கே, கலகம் எங்கே, கலகம் எங்கே என்று தேடிக்கொண்டு வருகின்ற வேளையிலே அற்புதமான வேள்விமலை சாரலை கண்டேன். கலகத்திற்கு உகந்த இடம் இதுதான் என்று மனதிலே உள்ள உறுதி கொண்டேன். இந்த உலகத்திற்கும் என்னுடைய கலகத்திற்கும் கீர்த்தி அளிக்கக்கூடியவனோ எல்லாம் வளர்ந்த விநாயக பெருமானி, எல்லாம் வளர்ந்த மகா கணபதியை, எல்லாம் வளர்ந்த சொர்ண விநாயகரை இரண்டரை சுதியிலே போற்றி அவரை இங்கு வரவழைப்போம், கலகத்திற்கு உண்டான வழியை காட்டுவார் என்று சொல்லி
இரும்பாநாடு பாய்ஸ் அன்புள்ளங்கள் வெளியாக நடிக்கின்ற லட்சுமி அவர்களுக்கு இருநூத்தி ஒரு அன்பளிப்பாக இருக்கின்றார்கள். அவர்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 அந்த வணக்கம், நன்றி நன்றி.
இரும்பாநாடு பாய்ஸ்.
ஆக இருப்பினும் அந்த விநாயகனை துதிவாட வேண்டும் அல்லவா? எப்படி எதை கொண்டு பாடுவது என்று பார்க்கின்ற பொழுது இடத்தின் அழகைத்தான் கொண்டு இந்த விநாயகர் பெருமானை வர்ணிக்க வேண்டும். வைத்தால் ஓ ஓ ஓம் பிரணவ பொருளே
கணபதி
சரணம் சரணம் பேசும் தெய்வமே,
சுவாமி பிள்ளை செல்வமே,
பேசும் தெய்வமே,
பிள்ளை செல்வமே,
பெருவாழ்வு தரவாணி,
பெருவாழ்வு தரவாணி.
பிரணவ பொருளே ஓம் கணபதி சரணம் சரணம் சுவாமி. பேசும் தெய்வமே பிள்ளை செல்வமே, பேசும் தெய்வமே பிள்ளை செல்வமே, பெருவாழ்வு தரவாணி,
பெருவாழ்வு தரவாணி.
ஜீவநதியான காவிரி தந்த ஜெகரட்சகா சரணம். சித்தர்கள் பக்தர்கள் இதய மேடையில்
இருக்கும் பூரண சரணம்.
யாகனக்கத்து மூல பொருளை
உலக கருவே,
யாகனக்கத்து மூல பொருளை
உலக கருவே,
எண்ணியவர்க்கு எண்ணும் போலவே எல்லாம் தருகின்ற இறைவா.
பிரணவப் பொருளே
ஓம் கணபதி
சரணம் சரணம்
சுவாமி.
இயேசு தெய்வமே,
பிள்ளை செல்வமே,
இயேசு தெய்வமே,
பிள்ளை செல்வமே,
பெருவாழ்வு
பெருவாழ்வு தரவாணி. மகாபாரதத்தை நேரு எழுதி மந்திரமூர்த்தியே சரணம். மலையாய் அலையாய் ஒளியாய் திகழும் முருகா சரணம். பாரதத்தை சுமந்து இயக்கும் புண்ணிய புருஷனே சரணம். பாரதத்தை சுமந்து இயக்கும் புண்ணிய புருஷனே சரணம். புத்தியும் சக்தியும் நித்தமும் அருளும் மகா ஜோதியே சரணம். பிரணவப் பொருளே ஓம் கணபதி சரணம் சரணம். சுவாமி தெய்வமே பிள்ளை செல்வமே தெய்வமே பிள்ளை செல்வமே திருவாழுதரவாணி திருவாழுதரவாணி. அந்த விழா நன்றி நன்றி. கைதட்டி ஆரவாரம் செய்த உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தோடு ஒரு நிகழ்ச்சியை வைப்பது பெரிதல்ல, அந்த நிகழ்ச்சியை எப்படி ரசிப்பது என்பது மிக பெரிது என்று சொன்னார்களே. ஆக இருப்பினும் சபையோர்கள் ஆக எல்லோருமாக கைதட்டி ஆரவாரம் செய்திருக்கின்றார்கள். கைதட்டி அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தோடு
எஸ் எம் என் பாய்ஸ் சார்பாக இவரங்க மேடையிலே நாரதரா நடித்த விழா மகிழ்ந்து கொண்டிருக்க அருமை மாப்பிள்ளை குருந்தூரை சேர்ந்த ரவிபிரசாத் அவர்களை பாராட்டி ரூபாய் இருநூத்தி ஒன்றை பரிசா வழங்கி ஒரு பாடல் ஒன்று கேட்டுள்ளார்கள்.
நன்றி நன்றி நன்றி.
S M S boys S M N boys சார்பாக விளையாடுகின்ற ரைட் ரைட் ஆ
சரி, ஆக அன்பளிப்பினை வாரி வழங்கிய அன்பு உள்ளங்கள் ஆக அனைவர்களுக்கும் ஆக இருநூத்தி இருநூத்தி ஒரு ரூபாயை அன்பளிப்பாக வாரி வழங்கிய அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தோடு ஆக இருப்பினும் கூட ஆக இந்த இடத்திலே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை குரல்களையும் மலைமலை சார்ந்த இடத்தையும் பார்க்கின்ற பொழுது கண்ணுக்கு ரம்யமாக தெரிகின்றது பூத்து குலுங்கின்ற புதுமலர் சோலைகளை பார்க்கின்ற பொழுது சற்று இங்கே தான் தங்கிவிடலாமோ என்று ஒரு யோஜனை அல்ல, நூறு யோஜனை தூரங்கள் அல்ல கடந்து ஆசைகளாக பறந்து ஓடுகின்றது. இப்படிப்பட்ட இடத்தில் இடத்தில் வாழக்கூடிய மக்களை வர்ணித்தால் எப்படியெல்லாம் வர்ணிக்க வேண்டும் தெரியுமா? இடத்தை வைத்து மக்களுக்கு பெருமையா, இல்லை மக்களை வைத்து தான் அந்த இடத்துக்கு பெருமையா என்று பார்க்கின்ற பொழுது இடத்தின் அழகை வைத்து இந்த மக்களுக்கு ஒரு பெருமை சேர்க்க வேண்டும். இடத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய தெய்வமோ ஆக முருகப்பெருமான் குடிகொண்டு இருக்கின்றார். முருகு என்றாலே அழகு, அழகு என்றாலே முருகி, அழகுக்கு சொந்தக்காரன் முருகப்பெருமான் குடிகொண்டு இருக்கக்கூடிய இடமோ குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்திலே முருகன் எப்படி குடிகொண்டு இருக்கின்றான் தெரியுமா? பன்னிரு விழிகளுக்கு சொந்தமான இந்த முருகனை எப்படி போற்றி புகழ்வது? ஐயன் முருகனைத்தான் துதிபாட வேண்டும். இந்த இடத்தை காத்து ரசித்து வரக்கூடிய முருகப்பெருமானும் இவ்வூரில் அற்புதமான ஒரு விழா, கும்பாபிஷேக விழா முதல் முதலாக அற்புதமான முறைகளிலே இந்த விழாவை ஏற்பாடு செய்து ஆக அத்தனை விழா குழுவினர்களுக்கும் இளைஞர் மன்றத்தார்களுக்கும் மகளிர் மன்றத்தார்களுக்கும் ஆக இந்த நாடகத்தை காண வந்த நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் கோடான கோடி நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தோடு இடத்தின் அழகை வைத்து ஆக இந்த முருகப்பெருமானும் ஆக இப்பேற்பட்ட இடத்திலே குடிகொண்டு இருக்கக்கூடிய தெய்வங்களும் இந்த இரண்டு தெய்வமும் சேர்ந்து இவ்வூரில் வாழக்கூடிய மக்கள் எல்லோருக்கும் நோயில்லாத வாழ்வும் குறைவில்லாத செல்வமும் அவரவர் செய்கின்ற தொழில்களிலே அவரவர்களும் வெற்றி பெற்று மாணவ செல்வங்கள் எல்லாம் தேர்வுகளிலே வெற்றி பெற்று நம் மண்ணிலே பெரிய மனிதர்களாக கால் ஊண்ட வேண்டும். அதற்கு அந்த தெய்வம்தான் உறுதுணையாக இருக்க வேண்டும். அத்தனை உள்ளங்களுக்கும் உறுதுணையாக இருந்து எல்லா மக்களையும் காத்து ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி ஐயன் முருகனை துதிபாட வேண்டும் அல்லவா? ஹலோ ஹலோ பன்னிரு விழிகளிலே பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய், பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தால் போதும். நின்றிருப்பதம் பணிந்து அன்புடன் உன்னை பணிந்து முருகா முருகா நின்றிருப்பதம் பணிந்து அன்புடன் உன்னை பணிந்து என்னமாய் போற்றும் என்பாய் உந்திரு உள்ளம் கனிந்து என்னமாய் போற்றும் என்பாய் உந்திரு உள்ளம் அமர்ந்து பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியா, பன்னிரு விழிகளிலே அறிவுடன் ஒரு விழியா என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தால் போதும். பன்னக சயனன் பணிந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா. பன்னக சயனன் பணிந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா முருகா முருகா வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா வள்ளிதை வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா இரு விழிகளிலே அறிவுடன் ஒரு விழியா என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும். சண்முகாய் பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும். சபாஷ், அற்புதமான இசைமலர்கள் வாத்தியார, ரொம்ப நாளா எங்களை விட்டு ரொம்ப வெகு தூரம் சென்று விட்டீர்கள். இருந்தாலும் இன்றைக்கு சந்தித்ததிலே மற்றற்ற மகிழ்வானே. ஆமா, இந்த மேடையில நிக்கிறதுக்கு காரணமே முதல் காரணமே நீங்க தான். நீங்கள் எடுத்து வைத்த படி அது வெற்றிப்படியாகவே அமைந்தது. ஆக இருப்பினும் கூட, ஆக முதல்ல வாத்தியாருக்கு வணக்கம் சொல்லிடணுமா இல்லையா? ஆக இருப்பினும் கூட ஆக இந்த இடத்திலே கைதட்டி ஆரவாரம் செய்த உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தோடு. ஆக இருப்பினும் கூட, ஆக இந்த முருகனை வணங்கினாலும் விநாயகர் பெருமானை வணங்கினாலும் இடம் சிறக்க வேண்டும் அல்லவா? இப்பேற்பட்ட கைதட்டி ஆரவாரம் செய்த சபையோர்களைத்தான் வணங்க வேண்டும். எப்படி இந்த சபையோர்களை வணங்குவது? முதலில் இந்த சபை அலங்கார பாடலாக ஆண்கள் பெண்கள் குடியிருக்கக்கூடிய ஆக இந்த இடத்திலே பழமையான பாடலை கொடுத்தால் இன்னும் நம் மண்ணிலே அந்த பாடல்களுக்கு ஈரப்பசை உண்டு என்பதை எப்படி அறிந்து கொள்வது என்று பார்க்கின்ற பொழுது மீண்டும் பழமையான ஒரு பாடலை இந்த சபையோர்களுக்காக சபை அலங்கார பாடலாக கொடுக்க வேண்டும் அல்லவா? பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன்கின்றது. பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன்கின்றது. உங்கள் வீடு தேடி வந்தது இன்னும் வேணுமா சிந்தும் தேங்குழி இதழ்களிலோடு சிந்தேன் ஆயிரம் நினைவுகளோடு சிந்தும் தேங்குழி இதழ்களிலோடு
சென்றேன்
கரும்பு கவிதை சுவையோ
கடியோ கவிதை சுவையோ
கொடுத்தால் விழுந்தால் மடியில்
விழுந்தோ கொடுத்தால் விழுந்தால் மடியில் பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேடுகின்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்மொழி மஞ்சம் மலர்களை தூவிய கோலம்
மங்கள தீபத்தின் பொன்னொழி
இளமை அழகின் இயற்கை வடிவோ
அழகில் இயற்கை வடிவோ
இரவை பகலாய் அறியும் பருவம்
இரவை பகலாய் அறியும் பருவம் பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேடுகின்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
அற்புதமான இசை முழக்கம். நன்றி சபையோர்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் கைதட்டி ஆரவாரம் செய்து உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றிகள் அந்த வணக்கத்தோடு இடம் சிறக்க வேண்டும் அல்லவா? ஆக இருப்பினும் கூட காலதாமதம் காரியக்கேடு என்று சொன்னார்களே. நாம் வந்து விளையாடிவிட்டது கழகத்துக்குண்டான காரண காரியங்கள் ஏதாவது இந்த குறிஞ்சி வனத்துக்குள்ளே ஆட்கள் நடமாட்டம் சப்தம் ஏதாவது இந்த பகுதிகளில் கேட்கின்றதா சத்தம்? ஆள்கால காசிக்கு மட்டும்தான். சோ என்ன ஒரு அற்புதமான காணம்! இப்பேற்பட்ட காணத்தை சாணாவயல் வட்டாரத்திலே கொஞ்ச நாளாவே காணமே. ஒருவேளை குயிலின் குரலோசை படைத்த பெண்மகள் போல் தெரிகின்றாளே, யார் அந்த பெண்மகள்? எதற்காக ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று கூவுகிறான் என்று பார்க்கின்ற பொழுது சோ என்றாலே வா என்று பொருள் அல்லவா? யாரை வா என்று அழைக்கின்றார்? கந்தனை இங்கு வா, கடமனை இங்கு வா, கார்த்திகேயனை இங்கு வா என்று கூவாமல் கூவி ஆக வானம்பாடி வரக்கூடிய பறவைகளை காணத்தாலே விரட்டிக் கொண்டு இருக்கின்றாளே. கருந்தனை சந்தனை நயநைர திணைகளை விதைத்து கூவாமல் கூவிக்கொண்டு இருக்கின்றார். அந்த முருகன் எப்பொழுது வருவான், எப்பொழுது வருவான் என்று ஒருதலை காதலாக பூசித்து வருகின்றாளே. அன்னவளை தானே முருகப்பெருமானோடு பிரம்ம முகூர்த்தத்திலே இந்த இடத்திலே அற்புதமான திருக்கல்யாணம் நடத்தி கொடுக்க வேண்டும். அப்பேற்பட்ட திருக்கல்யாணத்தை காண வந்த நாடக கலா ரசிகர்கள் ஆக வாழ்க்கை வேண்டும், மோட்சம் பெற வேண்டும் என்று சொல்லுக்கு இணங்க இடத்தின் அழகை வைத்து பெண்மகளுக்கு பெருமை சேர்ப்பதா இல்லை பெண்மகளை வைத்துத்தான் இந்த இடத்திற்கு பெருமை சேர்ப்பதா என்று பார்க்கின்ற பொழுது இடத்தின் அழகை வைத்து சுந்தர வள்ளிக்கு ஒரு பெருமை சேர்க்க வேண்டும் அல்லவா? எப்படி சேர்ப்பது? நாளரை மத்திமத்திலே சில்லென்று பூத்த சிறுநெருஞ்சி காற்றாக அன்னவள் கானகத்திலே உலாவிக் கொண்டு இருக்கின்றாளே. அவள் தான் இவளா இல்லை இவள் தான் அவளா என்று பார்க்கின்ற பொழுது சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே
நில் என்று கூறி நிறுத்தி வழி போனாலே
நின்றது போல் நின்றாள்
நெடுந்தூரம் பறந்தால்
நிற்குமோ நிலைக்குமோ நெஞ்சம்.
நலம் பெறுமோ? ஆ ஆ ஆ.
சபாஷ் வாத்தியாரே. இவள் செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள் பைங்கனி இதழ் மலரசம் தருவாள் வருகிற தலை குனிவாள்.
காட்டினில் பிறந்தவளோ புதிதா கற்பனை வடித்தவளோ, காட்டினில் பிறந்தவளோ புதிதா பனை வடித்தவளோ, சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ,
சேற்றில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ.
இவள் செந்தமிழ் தேன் மொழியாய் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய், பைங்கனி இதழில் பலரசம் தருவாள் வருகிற தலை குனிவார். மேகத்தை கூந்தலை முடிப்பவளோ விண்மீன்களை மலராய் அணிபவளோ, மேகத்தை கூந்தலை முடிப்பவளோ விண்மீன்களை மலராய் அணிபவளோ, மோகத்திலே அந்த உலகை யாவையும் மூழ்கிட செய்யும் மோகினியோ,
மோகத்திலே இந்த உலகை யாவையும் மூழ்கிடச் செய்யும் மோகினியோ.
இவள் செந்தமிழ் தேன் மொழியாய் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய், பைங்கனி இதழில் பலரசம் தருவாள் வருகிற தலை குனிவாள். கண்களில் நீளம் வடித்தவளோ கடல் நீரை கொண்டு கரைத்தவளோ, கண்களில் நீளம் வடித்தவளோ கடல் நீரை கொண்டு கரைத்தவளோ, பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ,
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ.
இவள் செந்தமிழ் தேன் மொழியாய் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய், பைங்கனி இதழில் பலரசம் தருவாள் வருகிற தலை குனிவாள், இவள் வருகிற தலை குனிவாள், இவள் வருகிற தலை குனிவாள்.